மீனாட்சி, மீனாட்சி.
ஏய் பார்வதி, இங்க வாயே. அம்மா மாடிக்கு வந்திருக்காங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
என்னவா?
இங்க வா, இங்க வா. அப்படி எப்படி?
வேண்டாங்க.
அடாடாடா, நான் காரணமா தான் சொல்றேன். நான் சொல்றத கொஞ்சம் கேள. சீக்கிரம் சீக்கிரம்.
ஏடி மீனாட்சி, நானும் நாலஞ்சு நாளா சொல்லிட்டே இருக்கேன், இது எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வையேன்னு. உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா? இந்த பீரோல இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி கொண்டா.
இவன் இப்ப அழுகணுமே, கிள்ளி விட.
பரிதாபமா இருக்குங்க.
சரி சரி, அந்த பொறுத்து நானே பேசுகிறேன். ஆரம்பி ஆரம்பி.
ஆரம்பிச்சிட்டாடா அடம்பிடிக்க. உன்னதாண்டா இப்ப அழுகையை நிறுத்த போறியா இல்லையா? சே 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 சே, எவ்வளவு பெரிய தொல்லையா போச்சே. என்னம்மா இது, குழந்தை இப்படி ஒரேடி அழுதுகிட்டே இருக்கு.
அழுது தொலைக்கட்டுமே, அதை பத்தி நமக்கு என்னடி? உன் வேலையை பாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ.
நல்லா இருக்கேன்னு அழுத்துக்கிறது குழந்தைய சமாதானப்படுத்த தெரியணும். சும்மா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்?
ஏன் உங்க வீட்டுல தான் நாலஞ்சு வேலைக்காரங்க இருக்காங்களே, அவங்களை யாரையாவது கூப்பிட்டு இந்த அழுமூஞ்சிய பாத்துக்க சொல்லுங்க.
அவங்களுக்கு வேற வேலை ஒண்ணு இல்லையா?
டேய் துரை, என்ன அது?
அம்மா நீயே சொல்லுமா, இவ சிநேகிதிகிட்டே இருந்து குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்துட்டாலே தவிர அதை ஒழுங்கா வளர்க்க தெரிய வேண்டாமா? அதான் சொல்லிட்டு இருக்கேன், நீ குழந்தைய எடுத்துக்கிட்டு போய் அவங்க அம்மா கிட்டே விட்டுட்டு வந்துடணும். சரிதானம்மா?
அது எப்படி முடியும் அத்தை? அவளுடைய புருஷன் அவளை தள்ளி வச்சதுனால அனாதாசிரமத்திலயோ எங்கேயோ சேர்ந்துட்டாளாம். இப்ப இவனை கொண்டு விடணும்னா நடுத்தருவில் தான் விடணும்.
நடுத்தருவுல விடுறதா நல்லா இருக்குன்னு சொல்றது?
பார்வதி,
இவனோட அழுகி யார் சேர்க்கிறதா? நாலு அரை அதெல்லாம் போல் இருக்கு.
பார்வதி, அந்த குழந்தைய எப்படி கொண்டா?
கொடுத்துட்டு
குழந்தை அழுதா அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு ஆகாரம் சாப்பிட வேலையோ என்னவோ? அதை புரிஞ்சுக்காம ரெண்டு பேரும் இப்படி சண்டை பிடிக்கிறீங்களே. குழந்தைங்க கிட்ட எப்பவுமே அன்பா பழகணும். மீனாட்சி, குழந்தைங்க கொஞ்சம் பால் கொண்டா.
ஏன் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு?
அம்மா, குழந்தைக்கு லேசா காய்ச்சல், அதனாலதான் தூங்காம அழுதுகிட்டு இருக்கான்.
அப்படியா? எங்க? ஆமா, சரி சரி, குழந்தை என்கிட்ட இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ராமு, சீக்கிரம் வாங்களே, குழந்தைக்கு என்னமோ தெரியல, வாங்க.
பார்வதி, பார்வதி, சீக்கிரம் வாங்க. அம்மா, என்னாச்சு குழந்தைக்கு? என்னமாச்சு?
அத்தை அத்தை, குழந்தைக்கு என்ன ஆச்சு?
என்னமோ தெரியலம்மா, திடீர்னு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு. ஜுர வேகம் குறையவே இல்லை.
குழந்தைக்கு என்ன? மாமா, சீக்கிரம் போய் வைத்தியரை கூட்டு வாங்க. குழந்தைக்கு ஜுரம் ரொம்ப அதிகமா இருக்கு. சீக்கிரம் போங்க, போங்க மாமா.
குழந்தைக்கு ஜன்னிக்கன்று இருக்கு. நீங்க உடனடியா குழந்தைய டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போகலன்னா குழந்தை உயிருக்கே ஆபத்து.
குழந்தை எப்படி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போறது? ஏமாமா, பக்கத்தூர் பண்ணையார்கிட்ட கார் கேட்டா கொடுப்பாருல்ல? கண்டிப்பா கொடுப்பாரு. நாட்டாய, வீட்டெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்க.
எஜமா ஆகட்டுங்க.
டிரைவர், சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
குழந்தைக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம போச்சு, டவுன் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போறாங்க.
டாக்டர், ராத்திரில இருந்து குழந்தைக்கு காய்ச்சலா இருக்கு. ராத்திரி ரெண்டு மணிக்கு மேல ஜுர வேகம் அதிகமாகி மூச்சு விடவே திணறுது. நீங்க தான் எப்படியாவது குழந்தையை காப்பாத்தணும் டாக்டர்.
குழந்தைக்கு ஜன்னி கண்டு இருக்கு. இப்ப நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. குழந்தை எடுத்துட்டு என்னோட வாங்க. நர்ஸ்.
இன்னும் ஒரு மணி நேரத்துல குழந்தை கண் விழிச்சிருச்சுன்னா எந்தவித ஆபத்தும் இல்லை.
இல்லைன்னா
நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
அண்ணா, டாக்டர் இன்ஜெக்ஷன் கொடுத்திருக்காரு. ஒரு மணி நேரத்துல குழந்தை கண்ணு முழிச்சாதான் குழந்தைக்கு ஆபத்து இல்லையா? இல்லைன்னா
குழந்தைக்கு இருந்த ஆபத்து நீங்க நீங்க குழந்தைய பார்க்கலாம்.
டாக்டர், நீங்க தான் குழந்தையை காப்பாத்துறீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
என்னம்மா சொல்ற? ஒண்ணும் புரியலையே.
ஐயோ, என்னம்மா இது, அடிபட்டு ரத்தம் வருதே, சீக்கிரம் ஆஸ்பத்திரி போங்க. நேரா போனீங்கன்னா வலது பக்கம் இருக்கு.
டாக்டர், நீங்க செய்த உதவியை மறக்கவே மாட்டோம். நாங்க வர்றோம் டாக்டர்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
லட்சுமி அம்மா, லட்சுமிமா, லட்சுமி, லட்சுமி, லட்சுமி
அக்கா,
அண்ணி,
லட்சுமி, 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 என்ன பாருமா. லட்சுமி, லட்சுமி.
அக்கா,
அண்ணி,
ராமு, தோரே, அவ குழந்தைய எடுத்துக்கிட்டு போற. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, அவ யாரா குழந்தையை தூக்கிட்டு போக?
அந்த குழந்தை இனிமே நம்மள்ட்ட இருக்க முடியாதும்மா.
ராமு, அந்த குழந்தையை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாதுடா.
அவளாலே இருக்க முடியாதுமா.
என்ன?
ஆமாம்மா, அது அண்ணியுடைய குழந்தை, எங்க அண்ணனுடைய குழந்தை, உங்க பேரம்மா பேரன்.
லக்ஷ்மி, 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 குழந்தை இல்லம்மா, இந்த குழந்தை உன்னுடையது மட்டும் இல்லை, என்னுடையது, நம்மளுடையது. எனவே இந்த குழந்தை என்னோடதான் இருக்கும். தயங்காத லட்சுமி, இனிமே நீயும் என் கூட தான் இருக்க போற. ராமு, துரை, அண்ணாமலை, எல்லாரும் வாங்கடா. என் மருமகளை வீட்டுக்கு கூப்பிடுங்கடா, வீட்டுக்கு கூப்பிடுங்க.
அண்ணி, நம்ம எல்லாருக்குமே நல்ல காலம் பிறந்துடுச்சு. வாங்க அண்ணி, வாங்க.
லட்சுமி,
லட்சுமி, லட்சுமி,
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எம்மாடி பெரிய மகளே லட்சுமி, மாமா வீட்டுக்கு போலாம். இந்த பாரு, இந்த அண்ணாமலை உன்னை நடத்தி கூட்டி போவாட்டா, காரு கூட இருக்கிறா. வாங்க வாங்க. பலே பலே. ஆஹா ஆஹா, குடும்பம்னா எப்படி இருக்கணும்? மாமியார் மருமகளுக்கு அலங்காரம் செய்யறதும், மருமக மாமியாருக்கு பணிவிட செய்யறதும், அடாடாடாடாடா. இத பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு கவனத்துக்கு வருது. எட்டு வருஷத்துக்கு முன்னால என்னாச்சு இருங்க சொல்றேன்.
உசிலம்பட்டியில மாட்டு சந்தை. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஏன்னா அந்த ஊர்ல செவ்வாய்க்கிழமை தானே சந்தை. அதுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை, அன்னைக்கு தான் சந்தை இல்லையே.
எல்லாம் உசிலம்பட்டியில தான். என்னாச்சு?
என்னதான் ஆச்சு?
என்ன ஆச்சு? கதை நின்னு போச்சு. எப்ப ஆரம்பிச்சாலும் ஆரம்பத்திலேயே பட்டு பட்டு நிறுத்தி பழக்கப்படுத்திட்டு இப்ப பூரா கதையும் சொன்னா நான் இங்கிருந்து போவேன். போங்கடா கதா போயில வாடா. தனியா ஒரு நாள் மாட்டுவேன், அப்ப பூரா கதையும் சொல்லுவேன். பல கதை வச்சிருக்கேன் கைவசம்.